ஹாய், ஹலோ, வணக்கம். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது Radio Kotagiri. இதுதான் நம்ம ஊரோட முகவரி. நம்ம Radio Kotagiri 90.4 எஃப்எம்ல நம்ம ஒவ்வொரு ஸ்பெஷல் டேயுமே ரொம்ப சிறப்பாக கொண்டாடிட்டு வரோம். அது தொடர்பான சிறப்பு விருந்தினர்களை அழைச்சு அவங்களோட நேர்காணல் செய்யறது அப்படிங்கிறது நம்மளுடைய வழக்கமான ஒரு விஷயம். அந்த வகையில வருகின்ற ஜூன் 14ஆம் தேதி இருக்கக்கூடிய உலக இரத்த தான தினம், அதாவது World Blood Donor Day, அதை முன்னிட்டு நம்முடைய ஒரு சிறப்பு விருந்தினர் இணைஞ்சிருக்காங்க. அவங்க யார் அப்படிங்கறத நம்ம அவங்க கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்ங்க.
நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
எஸ் சார், எல்லாரும் நல்லா இருக்கோம். உங்களை பத்தின ஒரு சின்ன அறிமுகத்தை நீங்களே சொல்லுங்க.
என் பேர் ராகேஷ் மேனன். நான் இருக்கிற ஊர் கோயம்புத்தூருங்க. ஆக்சுவலி என்னோட நேட்டிவ் கேரளா கேலிக்கெட்டில். பட் நான் பிறந்தது செட்டில் ஆனது எல்லாமே கோயம்புத்தூர் தான். படித்ததெல்லாம் இங்கே தான். ஸோ ப்ராபப்ளி ஒரு தமிழன்னே சொல்ல வேண்டாம்.
Super sir.
ஏன்னா நான் படித்தது எங்க என்னோட சொந்த வீடு எல்லாமே கோயம்புத்தூர்ல தாங்க.
Super super sir. உங்களுடைய ப்ரொஃபஷன், இந்த வேர்ல்டு பிளட் டோனார் டே அப்படின்றதுக்கு ஒரு சிறப்பு விருந்தினராக நாங்க உங்களை அழைச்சதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, 60 டைம்ஸ்க்கு மேல, அதாவது 60 முறைகளுக்கு மேல நீங்க ரத்த தானம் செஞ்சிருக்கீங்க. நிறைய இளைஞர்கள் வந்து ரத்த தானம் செய்யறதுக்கான ஒரு உத்வேகமாக, அதாவது ஒரு இன்ஸ்பிரேஷன் சோலாக நீங்க இருந்திருக்கீங்க அப்படின்றதுனால தான் உங்களை நாங்க இந்த பிளட் டோனார் டேனுடைய சீஃப் கெஸ்டா வந்து இன்வைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதை பத்தின உங்களுடைய அனுபவங்கள், ஒரு ஷார்ட் ஹிஸ்டரி.
ஓகே, நான் பேசிக்கலி பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரைனிங் கம்பெனி ரன் பண்ணிட்டு வரேங்க. மேண்டில் ட்ரைனிங் அண்ட் கன்சல்டிங்கிற பேரில் நம்ம Corporate training பண்ணிட்டு இருக்கோம்.
Okay sir.
பிளட் டொனேஷனை பற்றி சொல்லணும்னா, நான் ரோட்ராக்ட்னு சொல்லி ஒரு ஆர்கனைசேஷனுங்க. அதில் 18-19 இயர்ஸ் இருக்கும்போது நான் ஜாயின் பண்ணேன். ரோட்ராக்டில் பண்ணுற நிறைய சோஷியல் சர்வீஸ் ஆக்டிவிட்டீஸ் பார்த்து நான் ரொம்ப இன்ஸ்பயர் ஆனேன். அப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த பிளட் டொனேஷன் அப்படின்னு ஒரு காரியம் எந்த அளவுக்கு ஒரு ரொம்ப நல்ல ஒரு காரியம், அதோட பர்பஸ் என்ன, அதனால எத்தனை பேர் பயனடைகிறாங்க, இதெல்லாம் எனக்கு தெரிய வந்துச்சு. எனக்கும் டொனேட் பண்ணணும்னு இருந்தது. ஸோ என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் நான் சொல்லியிருந்தேன், யாருக்காச்சும் எங்கேயாச்சும் ரெக்குயர்மெண்ட் இருக்குன்னா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்னோட பிளட் குரூப் பார்த்தீங்கன்னா ஓ பாசிட்டிவ். ஸோ ஃபஸ்ட்டாக when I was around 19 years, அந்த பேஷண்ட் பேர் கூட எனக்கு ஞாபகம் இருக்கு, மிஸ்ஸஸ் மீரா கன்வர். அவங்களுக்கு ஒரு பிளட் கேன்சர் பேஷண்ட் அவங்க.
Oh,
இங்கே ஜி குப்புசாமி நாயுடு ஹாஸ்பிட்டல்னு சொல்லி கோயம்புத்தூர்ல one of the top multi speciality hospital. அங்கே அவங்களுக்கு ஒரு நீட் இருக்குன்னு சொல்லி நான் போய் டொனேட் பண்ணேன்.
okay sir.
Unfortunately அந்த டொனேட் பண்ணி ஒரு 1 இயருக்கு அப்புறம் அவங்க சன்னை நான் மீட் பண்ணும்போது அவங்க எப்படி இருக்கான்னு கேட்டப்போ ஷீஸ் நோ மோர்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப வேதனையா இருந்துச்சு.
Okay.
But this is a reality. ஏன்னா நிறைய பேருக்கு டைம்லியா பிளட் கிடைக்காததுனால நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் வருதுதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
Okay.
ஸோ அந்த டைம் வந்து கன்சிஸ்டண்டா நம்மளால முடிஞ்சது பண்ணணும்னு சொல்லிட்டு I started donating regularly.
ம்.
நான் எப்ராட்ல வந்துட்டு ஃபியூ கண்ட்ரீஸ்ல ஒர்க் பண்ணியிருக்கேன், UAE, Qatar, Yemen.
ஓகே. ம்.
ஸோ நான் எங்கே போனாலும் இந்த பிளட் டொனேஷனுங்கிற காரியம் நான் ஸ்டாப் பண்ணதே இல்லை.
ஓகே.
இந்தியாவில் இருந்தாலும் சரி, அப்ராட்ல இருந்தாலும் சரி, ஒன்ஸ் இன் 3 months நம்ம கொடுக்கலாம். ஸோ Foreign கண்ட்ரீஸ்ல சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு.
Okay.
நம்ம அந்த கண்ட்ரி உள்ள போனா ஒரு 6 மந்த்ஸ்க்கு அப்புறம் தான் டொனேட் பண்ண முடியுங்கிற மாதிரி.
Okay.
But அந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் மேனேஜ் பண்ணி நான் டொனேட் பண்ணியிருக்கேன். எனக்கு லைஃப்ல வந்துட்டு அந்த மைல் ஸ்டோன் நம்பர் 50ங்கிறது ஒரு டார்கெட்டாக வச்சிருந்தேன். ஸோ Once ஒரு 3 to 4 months நான் டொனேட் பண்ண ஆரம்பித்தேன்.
Okay.
அப்படி பண்ணி ஒரு 3 இயர்ஸ் முன்னாடி I completed 50 blood donations. As of now நான் 61 டைம்ஸ் கொடுத்துருக்கேங்க.
Okay sir. Okay.
So எனக்கு மோஸ்ட்லி என்னோட பர்த்டேக்கு அந்த டைம்ல if I am eligible நான் போய் பிளட் கொடுத்துருக்கேன். என் ஒய்ஃபோட பர்த்டேக்கு, என்னோட ரெண்டு டாட்டர்ஸ் எனக்கு அவங்களோட பர்த்டேஸ்க்கு, எங்கள் வெட்டிங் ஆனிவர்சரிக்கு, ஸோ இந்த மாதிரி டேஸ்ல if I am eligible to donate நான் போய் கொடுப்பேன்.
Super sir.
அது மட்டும் இல்லாமல் டோஸ்ட் மாஸ்டர்ஸ் சொல்லி ஒரு ஃபோரம்ல நான் மெம்பரா இருக்கேன் ஒரு 13 வருஷமா. ஸோ நான் பிரசிடெண்டா இருந்த இயர் 2017ல எங்களோட மீட்டிங்ஸ் வந்து PSG institute of management எங்க அவினாசி ரோட்ல தான் எங்க மீட்டிங்ஸ் நடக்கும்.
Okay sir. ம். ம். ம்.
ஸோ அவங்க குரூப்லயே PSG hospital இருக்கு. So why not we create a blood donors drive அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹாஸ்பிட்டலை விசிட் பண்ணி கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்ல மீட் பண்ணி பர்மிஷன் வாங்கி நம்ம ஒரு Blood donation drive create பண்ணோம்.
Okay sir. ம். Okay. ஓகே.
அந்த டிரைவ்ல நடந்த சில ஸ்டில் எனக்கு என்னோட மெமரியில ஃப்ரெஷ்ஷா இருக்கிற காரியங்கள், ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் Kalaignar Karunanidhi college of Toastmasters சொல்லிட்டு அந்த கலைஞர் கருணாநிதி காலேஜ்ல டோஸ்ட் மாஸ்டர்ஸ் கிளப் இருக்கு.
ஓகே.
இருந்து சில ஸ்டூடெண்ட்ஸ் ஃபர்ஸ்ட் டைம் டோனர்ஸா வந்தாங்க. வந்து கொடுத்துட்டு அவங்க எல்லாம் இப்பவும் கன்சிஸ்டண்டா கொடுத்துட்டு இருக்காங்க. எங்க கிளப்ல இருக்கிற சில மெம்பர்ஸ் எல்லாம் நிறைய பேர் ஃபர்ஸ்ட் டைம் டோனர்ஸா வந்தவங்க அதுக்கப்புறம் அதோட இம்பார்ட்டன்ஸ் புரிஞ்சு முத்துக்குமார், ரமேஷ், ஸ்ரீதரன், நரேன், அபினவ், இந்த மாதிரி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கன்சிஸ்டண்டா, கண்ணன், இவங்கெல்லாம் ஒரு பிளட் டொனேஷன் கோஆர்டினேஷன் பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ம்.
எப்பவுமே அந்த குரூப்ல மெசேஜஸ் வரும். நீடுக்கு வந்து நம்ம ஸ்டேட்டஸ்ல வச்சு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல ஷேர் பண்ணி குரூப்ஸ்ல ஷேர் பண்ணி தீவிரமா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பார்க்கும்போது அந்த எஃபர்ட்டுக்கு நான் ஒரு ரீசனா இருந்தேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
Super sir.
இதே மாதிரி கோவிட் டைம்ல எல்லா நம்ம லைஃபே அப்படியே புரட்டி போட்ட ஒரு டைம். அப்ப பாத்தீங்கன்னா நிறைய பேர் பிளட் டொனேட் பண்றதுக்கு ரொம்ப ஹெசிடேட் பண்ணாங்க. ஏன்னா hospital is a very sensitive area.
கண்டிப்பா.
அந்த டைம்ல கூட நான் டொனேட் பண்ணியிருக்கேன் நிறைய.
சூப்பர்.
அந்த பட் இந்த நிறைய பிளட் டொனேஷன் பண்ணனால எங்க இருந்தெல்லாமோ என்ன கூப்பிடுவாங்க. யாரோ என்னோட நம்பர் கொடுத்தாங்க, இந்த பிளட் தேவைங்கிற மாதிரி.
ம். ம்.
ஸோ நிறைய வாலண்டியர்ஸ் குரூப் இருக்கு.
ஓகே.
எனக்கு தெரிஞ்ச மிஸ்டர் ரவின்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர்ல நிறைய பிளட் கேம்பெயினிங் பண்ணிட்டு இருக்காரு. மிஸ் பீனான்னு சொல்லிட்டு, உதிரம் ரவின்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி நிறைய நல்ல காரியங்கள் பண்ற உள்ளவங்கள் கூட எனக்கு காண்டாக்ட் பண்ண வாய்ப்பு கிடைச்சது.
ஓகே.
அவங்களுக்கு அவங்களோட எல்லா சப்போர்ட் வச்சு நம்ம பண்ணிட்டு இருக்கோம் நல்லா.
கண்டிப்பா சார். எந்த ஒரு நல்ல விஷயம் நம்ம வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னாக்கா, அதுக்கு அடுத்த ரூட்ட வந்து இயற்கையே நமக்கு காமிக்கும் அப்படின்றதுக்கு ஏத்த மாதிரி உங்களுடைய லைஃப்ல வந்து நீங்க ஒரு 18 அல்லது ஒரு 19 இயர்ஸ் ஓல்ட்ல வந்து இந்த டொனேஷன், பிளட் டொனேஷன் அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணி இன்னைக்கு இவ்ளோ தூரம் 60 டொனேஷன்ஸ்க்கு மேல நீங்க பண்ணியிருக்கீங்க. கிட்டத்தட்ட இதுக்கு எத்தன வருஷம் ஆச்சு சார், இந்த 60 ரீச் பண்றதுக்கு உங்களுக்கு?
ஒரு 30 இயர்ஸ் பக்கம் ஆயிருக்குங்க.
30 இயர்ஸ். ஓகே.
பட் நான் அப்ராட்ல போன டைம்ல அதோட ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்னால கொஞ்சம் எனக்கு ஃப்ரீக்வன்சி ரெடியூஸ் ஆயிருக்கு. இல்லைன்னா மேபி ஒரு 80 பக்கம்லாம் வந்திருக்கலாம்.
கண்டிப்பா.
பட் ஓகே, நமக்கு ஒரு நம்பர் பெரிய ஒரு சிக்னிஃபிகன்ஸ் இல்லை. மதுரையில் ஆரம்பிச்சு இப்போ 31 சாப்டர்ஸ் இருக்கு அக்ராஸ் தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, பெங்களூர்ல கூட இருக்கு. அங்க இருக்கிற என்னோட ஃப்ரெண்ட்ஸ், இந்த டோஸ்ட் மாஸ்டர்ஸ்ல, வேற சில ஃபோரம்ஸ்ல.
ஓகே. ம்.
ஸோ அவங்க எனக்கு ஒரு ஐடென்டிட்டி என்னன்னா, ஹீஸ் ரெகுலர் பிளட் டோனர்ங்கிற அந்த ஒரு அவங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு காரியம்.
ம், ம்.
எனக்கு தெரியாத யாரெல்லாமோ எங்கிருந்து இல்லாமோ இவரை காண்டாக்ட் பண்ணா எனக்கு பிளட் கிடைக்குங்கிற நம்பிக்கையோட என்னை கூப்பிடுறாங்க.
ம்.
நம்மளால முடிஞ்ச சப்போர்ட் அண்ட் ஹெல்ப் நம்ம பண்ணிட்டே இருக்கோம்.
கண்டிப்பா சார். இப்போ நீங்க வந்து நெறைய பிளட் டொனேஷன் பண்ணியிருக்கிறதுனால உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ வச்சு நான் கேட்க வர்றது என்ன அப்படின்னா, இதுல வந்து வுமன்ஸோட பார்ட்டிசிபேஷன் அப்படிங்கிறது எப்படி இருக்கு?
நிறைய இடத்துல நான் உமன் டோனர்ஸும் நான் பார்த்துருக்கேன். பட் அவங்களோட அந்த ஹெல்த், அந்த மந்த்லி சைக்கிள் இதெல்லாம் இருக்கிறனாலையும் சில, இப்போ என்னோட ஒய்ஃபே ஒரு வாட்டி, என்னோட ஒய்ஃபு பி பாசிட்டிவ் மனியா சொல்லிட்டு அவ டீச்சரா இருக்கா.
Okay. Okay. Okay.
அவ தைராய்டுக்கு she is taking medicine. இது வந்துட்டு ஒரு 10 வருஷமா எடுத்துட்டு இருக்காங்க.
Medicine. Okay.
ஒரு ரிக்குவயர்மெண்ட் வந்தப்போ நாங்கள் டொனேட் பண்ணலாம்னு சொல்லி ஒரு ஆக்சிடென்ட் கேஸ் கங்கா ஹாஸ்பிட்டல் சொல்லி அங்கே போனப்போ Thyroid tablet எடுக்கிறனால அவளுக்கு கொடுக்க முடியாதுன்னு சொன்னாங்க.
Okay.
ஸோ இந்த மாதிரி சில ரீசன்ஸ்னால சிலப்போ அது மென்னா இருந்தாலும் சரி, when they're on some medication, medication இருக்கும்போது தவிர்க்க சொல்லுவாங்க.
Okay. ம், ம். ம். ம்.
பட் நிறைய இடத்துல நான் பார்த்துருக்கேன், women equally they come forward, they contribute.
ம்.
ஏன்னா நோ வே அவங்க ஒரு கொடுக்க கூடாத ஒரு சூழ்நிலை கிடையாது.
கண்டிப்பா.
பட் அவங்க ஹெல்த் கண்டிஷன் ஓகேயா இருந்தால் கண்டிப்பா அவங்க கொடுக்கலாம்.
கண்டிப்பா. ம். கண்டிப்பா சார். இப்போ ஒரு உயிர் வந்து நமக்கு பிளட்டோடைய நீட்ல இருக்கு அப்படின்னா, அந்த உயிர நம்ம சேவ் பண்றதுக்கு மினிமம் எவ்ளோ குவான்டிட்டி ஆஃப் பிளட் அப்படிங்கிறது தேவைப்படுது சார்?
அது mostly case to case differ ஆகுங்க. இப்போ ஆக்சிடென்ட் கேஸ்னா நான் மோஸ்ட்லி பார்த்துக்கிறது அவங்க நிறைய பிளட் லாஸ் ஆயிருக்கும்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி பேஷண்ட்ஸுக்கு நிறைய யூனிட்ஸ் தேவை இருக்கலாம்.
ஓகே. ம்.
பட் சர்ஜரி, ஏதோ ஒரு பைபாஸ் ஒரு வேற ஏதாச்சும் ஒரு சர்ஜரிங்கிற மாதிரி சூழ்நிலையில அவங்களுக்கே ஃபோர்காஸ்ட் பண்ண முடியும்.
ம், ம்.
உங்களுக்கு ஒரு யூனிட் வேணும், 2 யூனிட் வேணும், இந்த மாதிரி அவங்களுக்கு ஃபர்ஸ்டே ஃபோர்காஸ்ட் பண்ணி சொல்ல முடியுது.
ஓகே. ஓகே.
அப்புறம் கேன்சர் பேஷண்ட்ஸ் இந்த மாதிரி பீப்புளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில even 30-40 units every month தேவை இருக்கிற சில பேஷண்ட்ஸும் நான் பார்த்துருக்கேன்.
ம்.
இதுதான் எனக்கு தெரிஞ்ச விவரங்கள்ங்க.
Okay sir.
அப்புறம் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் குரூப் ரொம்ப ரேர்னு நான் பார்த்துருக்கேன்.
Yeah.
இப்போ ஏபி நெகட்டிவ், ஓ நெகட்டிவ், இந்த மாதிரி ஏ நெகட்டிவ், பி நெகட்டிவ் மாதிரி ஜென்ரலி நெகட்டிவ் வந்து கொஞ்சம் ரேரு. ஸோ அந்த பிளட் குரூப்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா they'll be mostly in demand.
ம்.
But நான் நினைச்சுக்குவேன் இப்படி இருக்கிறவங்களுக்கு ஒரு நீடு வரக்கூடாதே அப்படின்னு சொல்லிட்டு.
okay. கண்டிப்பா சார். ஆக்சுவலி இந்த பிளட் டொனேஷன் அப்படிங்கிறது இன்னைக்கு நிறைய பேர் வந்து அவேர்னஸ்னால வந்து பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளால அதை பார்க்க முடியுது. பட் இனிஷியல் ஸ்டேஜஸ்ல வந்து நமக்கு சோஷியல் மீடியா அப்படிங்கிறது கிடையாது. ஸோ அந்த டைம்ல வந்து ஒரு பிளட் வந்து நமக்கு வேணும், ஒரு டைப் ஆஃப் பிளட் நீங்க சொன்ன மாதிரி ஒரு நெகட்டிவ் பிளட்டோ இல்ல ஒரு ரேரான பாசிட்டிவ் குரூப் பிளட்டோ நமக்கு தேவைப்படுது அப்படின்னா நம்ம யாரை அப்ரோச் பண்றது அந்த டைம்ல சோஷியல் மீடியா இல்லாத பட்சத்துல?
இப்போ நார்மலி இந்த பிளட் பேங்க்ல தான் நம்ம ஒரு கான்டாக்ட் பாயிண்டா இருப்பாங்க.
ஓகே.
அங்க இருந்து சொல்லி விடுவாங்க, இந்த பேஷண்ட்டுக்கு இந்த குரூப்ல இவ்வளோ யூனிட் பிளட் வேணும்னு சொல்லிட்டு. ஸோ நான் ஆரம்பிச்ச டைம்ல பாத்தீங்கன்னா இந்தியால மொபைல் ஃபோன் லான்ச் பண்ணவே இல்லை 90ஸ்ல.
Okay sir. யா. ம்.
அப்போ லேண்ட்லைன் நம்பரு, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாம் கூப்பிட்டு சொல்லுவாங்க இந்த மாதிரி தேவை இருக்குன்னு சொல்லி. ஸ்டில் நம்ம வேர்ட் ஆஃப் மவுத்ல நம்ம நியூஸ் ஸ்ப்ரெட் ஆயிட்டு டைரக்டா ஹாஸ்பிட்டல் போயிட்டு கொடுக்குற சூழ்நிலை இருந்தது.
ம்.
ஸ்டேட்டஸ்ல வச்சா என்னோட ஆவரேஜ் என்னோட ஸ்டேட்டஸ் வந்து ஒரு 500 பேர் பார்ப்பாங்க.
ம்.
ஸோ அதுல வந்துட்டு ஒரு 10 பேர் பொட்டன்ஷியல் டோனர்ஸா இருந்தா, அவங்க வரக்கூடிய சூழ்நிலை இருந்தா கண்டிப்பா அது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
ம்.
அதே மாதிரி நாங்க அந்த கேம்பெயின் பண்ணிட்டு இருக்கிற எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இதே மாதிரி ஸ்டேட்டஸ் வச்சு அவங்க தெரிஞ்ச குரூப் வாட்ஸ்அப் குரூப்ஸ்ல ஷேர் பண்ணி, வாலண்டியர்ஸ் குரூப்ஸ் நிறைய இருக்கு ஃபேஸ்புக்ல, இந்த மாதிரி இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் ஸ்டேட்டஸா வச்சு போஸ்ட் பண்ணிட்டு we are able to generate good amount of donors.
ம். ம். ம்.
But எப்பவுமே பார்த்தீங்கன்னா அந்த நீடுக்கு இருக்கிற சப்ளை எப்பவுமே மீட் பண்ண முடியறது இல்லைங்கிறது தான் அந்த பிளட் பேங்க்ல இருந்து எங்ககிட்ட சொல்லுவாங்க, நீடு எப்பவுமே இனி ஜாஸ்தியா இருக்குங்கிற மாதிரி.
முடியல. ம். ம். Okay sir.
ஏன்னா எவ்வளவுதான் டெக்னாலஜி அட்வான்ஸ்மெண்ட் இருந்தாலும் ரத்தத்துக்கு ரத்தம் தான் வேணும்.
ம்.
அதுக்கு நமக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் கிடையாது.
கண்டிப்பா. கண்டிப்பா சார். நீங்க வந்து ஃபேமிலியோட ஸ்பெஷல் அக்கேஷன்ஸ்ல எல்லாமே வந்து பிளட் டொனேஷன் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ இதுக்கு உங்க ஃபேமிலி எந்த அளவுக்கு சப்போர்ட்டிவா இருக்காங்க?
ஆமா, அவங்களுக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ என்னோட பர்த்டேக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்ட்ஸ் குரூப்ல ஒரு மெசேஜ் வரும், இவன் இப்போ எங்கேயாச்சும் பிளட் டொனேட் பண்ணிட்டு இருப்பான்ங்கிற மாதிரி.
<laughs> Okay sir.
So என்னோட ஃபேமிலியிலும் ஈவன் எங்க அப்பா அம்மாவோட பர்த்டேக்கெல்லாம் கூடி நான் போய் டொனேட் பண்ணியிருக்கேன்.
Okay.
So நமக்கு ஒரு நல்ல நாள், ஒரு நல்ல காரியம் பண்ணலாமே, இதுதான் என்னோட ஒரு ஜென்ரல் தாட்டு.
ம்.
ஸோ என்னோட ஒரு வாட்டி கங்கா ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு நான் எனக்கு வீட்டில் இருந்து ரொம்ப பக்கம் சாய்பாபா காலனியில்.
Okay sir.
ஸோ அவங்களோட அந்த கார்டில் ஸோ என்னோட அந்த டேட்ஸ் பார்த்தாலே தெரியும், எல்லாமே எங்கள் ஃபேமிலியில் இருக்கிற மெம்பர்ஸோட சம் ஆஸ்பிஷியஸ் டேங்கிற மாதிரி ரிஃப்ளெக்ட் ஆகும் அது.
ம். ம். Okay, okay sir. ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
பட் அதுக்காக நான் வெயிட் பண்றது இல்லை. யா சாரி, எங்க எப்ப நீடு இருந்தாலும் நான் போய் கொடுத்துருவேன்.
ம்.
இதுக்காக இப்போ ஓகே பர்த்டே வருது அதுக்காக வெயிட் பண்ணலாங்கிற மாதிரி இல்லை. நீடு இருந்தா நான் கண்டிப்பா போய் கொடுத்துருக்கேன்.
கண்டிப்பா சார்.